நாங்கள்லாம் ப்ளஸ் டூ படிக்கும்போது இந்த ப்ளஸ் டூ பற்றி யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ என்டையர் சொசைட்டியே plus two plus two plus two அப்படின்னு அவங்கள பயமுறுத்துது. செய்தித்தாள்களில் இன்று ப்ளஸ் டூ தேர்வுகள் தொடங்குகின்றன அப்படின்னு போடுறாங்க, இன்னைக்கு முடிவுகள் வெளியாகின்றன அப்படின்னு. இதெல்லாம் கூட ஒரு விதமான பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதனால பெற்றோர் என்ன பண்ணணும்னா, குழந்தைகளுக்கு ஒரு அனுசரணையான சூழலை ஏற்படுத்தி அவர்கள் படிப்பதை மகிழ்ச்சியாக அணுகுவதற்கான ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, முதலாவதா ஒரு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணுங்க. உங்க குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுங்க. நீ நல்லா படிக்கிறப்பா, நிச்சயமா நல்ல மார்க் வாங்குவ அப்படின்னு நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்க. அப்ப இன்னும் மோட்டிவேட் ஆகி அவங்க படிப்பாங்க. அடுத்தது என்னன்னா, அவங்ககிட்ட சொல்லுங்க, இதுதான் உன் வாழ்க்கைன்னு நினைச்சுக்காத, இதை விட பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு, நீ எவ்வளவு மார்க் வாங்கினாலும் வாங்கு, கவலைப்படாத அப்படின்னு சொல்றத உங்களுக்கு இன்னும் அதிக மார்க் வாங்குற மாதிரி செய்யும். அதை விட்டுட்டு நீ மார்க் வாங்கினா தொலைஞ்ச, உன் எதிர்காலமே இருண்டு போயிடும் அப்படி சொல்ல வேண்டிய இடம் இதுவல்ல, அதை சொல்ல வேண்டிய காலமும் இதுவல்ல. அதனால என்னன்னா, நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. டெய்லி ஒரு வேளையாவது டின்னர் டைம்லையாவது உட்காந்து அந்த பசங்களோட சாப்பிடுங்க, அவங்ககிட்ட பேசுங்க. பாடத்தை விட்டுட்டு வேற எதையாவது பேசுங்க, சந்தோஷமான விஷயமா அவங்களுக்கு பிடிச்சது எதையாவது அது ஒரு ஹாஃப் அன் அவர் பேசுங்க. அது ஒரு பெரிய இளைப்பாறுதலா அவங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது என்னன்னா, எப்படி ஸ்கெட்யூல் ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறதையும் அவங்க எப்படி ரிலாக்ஸ் பண்ணுங்கிறதையும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கிற பசங்க என்னன்னா டயர்ட் ஆயிடுவாங்க, ஒரு ஃபெட்டிக் வந்துடும். அதனாலதான் நிறைய நாடுகள்ல தொடர்ந்து வேலை பண்றவங்களுக்கு பேர்ன் அவுட் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒண்ணு வந்துருது. ஒரு கட்டத்துல அவங்க என்ன ஆவாங்கன்னா எந்த எனர்ஜியுமே இல்லாம ஆயிடுவாங்க. அந்த மாதிரி பசங்க ஆகக்கூடாது. அதனால என்னன்னா, அவங்கள அப்பப்ப ரிலாக்ஸ் பண்றதுக்கு நீங்க உதவியா இருங்க. அவங்க சரியா தூங்குறாங்களான்னு பாருங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்களா பாருங்க. ஏன்னா தூக்கம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அண்மையில நான் why we sleep அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை படித்தேன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, சரியா தூங்கலைன்னா மெமரி லாஸ் ஆகும். யாரெல்லாம் சின்ன வயசுல தூங்காம இருக்காங்களோ அவங்களுக்கு டிமென்ஷியா, அல்சைமர் போன்ற வியாதிகள் வரும், கேன்சர் கூட வரும். அதனால தூங்குறது மஸ்ட் அப்படிங்கிறாங்க. நீங்க தூக்கத்துல தான் நீங்க படிச்சதெல்லாம் கன்சாலிடேட் ஆகுது அப்படிங்கிறத பசங்களுக்கு சொல்லுங்க. அதே மாதிரி கனவுகள் முக்கியம். ஏன்னா அந்த கனவுகள்ல தான் அந்த ப்ரொசீஜரல் மெமரி அப்படிங்கிறது ஸ்ட்ரென்தன் ஆகுது. அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் எல்லாம் பண்றதுக்கு, கெட்டிக்காரத்தனமா பண்றதுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கு. அதனால பசங்க ரிலாக்ஸ் பண்றதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க.